ஹீரோயின்ஸாக வந்து கேத்ரின் வருணா, வின்சு ரேச்சல், அதே போல் பதினி குமார், அதே போல் மதன் எஸ் ராஜா, இவங்க எல்லாருக்கும் பேக் போனாக இருந்து ஒரு பெரிய டீமை வழி நடத்தினது நம்ம விஜே பப்பு சார். இந்த டீம் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து வர ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு முழுக்க திரையரங்க வெளியீடாக திரைக்கு வர இருக்கு. உங்கள் எல்லாரோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
வீட்டுக்கு போகலாமா இல்லையா? இப்போ நாங்கள் பேசணுமா?
ஹரிஷ் சார்,
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரீஷ் பேசுகிறேன். நான் this first time நான் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன். ஆஸ் அ இது வந்து ஒரு நல்ல ஒரு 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 வித்தியாசமான ஒரு கதை. பட் இதில் உள்ள அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அர்த்தம். That is education. Education இல்லைன்னா எதுவுமே இல்லை ஆக்சுவலாக பேசிக்காக. அதுவும் மலைவாழ் மக்களுக்கு சுத்தமாக அது தடைப்பட்டு போயிருக்கு. கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்கனால அவங்க நிறைய இப்போ முன்னேறி முன்னேறி வந்துன்னு இருக்கிறாங்க. அவங்க இன்னும் முன்னேறி வந்துட்டு அவங்க ஒரு தலைமுறை மேலே வந்துச்சுன்னா அடுத்த தலைமுறை அதுக்கப்புறம் வந்துடும். So I'm really happy about it. Thank you very much for coming everyone. இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். This my first time actually. So thank you very very much for everything.
அப்பா நீங்கள் ஒரு வாரம் நீங்கள்
நீங்கள்
வணக்கம். நான் வந்து புரு நறுவி சினிமா ப்ரொடியூசர்ஸ் பேசுகிறேன். எங்களுக்கு இது முதல் படம். அது நல்ல ஒரு கதை அம்சமாக எல்லா குழந்தைகள்லாம் படிக்கணும், மலைவாழ் மக்கள் அனைவரும் படிக்கணுன்ற ஒரு நல்ல தியரியை எடுத்து இந்த கதையை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு, முழு ஆதரவு எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.
Mister Ashwath, music director.
ஆ
Ashwath.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அஸ்வத். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். இதுக்கு முன்னாடி நான் எஃப்ஐஆர்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு சீரிஸ் பண்ண அமேசானில். இந்த படம் வந்து எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து சுபாரக் டைரக்டர் அவர்கள். இந்த படத்தோட வாய்ப்பு கொடுத்தது வந்து ப்ரொடியூசர் அழகு பாண்டியன் அவர்கள். படம் சொல்லும் பொழுதே வந்து நிறையா புதுமுகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொன்னார். ஸோ பாடினவங்க நிறைய பேர் புதுமுகங்கள், வாசிச்சவங்க நிறைய பேர் புதுமுகங்கள், எழுதினவங்க லிரிக் எழுதினவங்க சங்கவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுமுகம். ஸோ இந்த படத்தில் நிறைய டெபியூட்டன்ட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க மியூசிக் அண்ட் டெக்னீஷியன் சைடில். ஸோ இந்த படமும் மியூசிக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அடுத்து மதன் ப்ரோ பேசுங்க. நான் லாஸ்ட்டாக பேசிக்கிறேன் கடைசியாக.
எங்களுடைய முதல் அஹ், படிக்கு ஆதரவு தர வந்திருக்கக்கூடிய எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் மதனேஷ் ராஜா. ஆம், இயற்கையில் நல்லவனாக இருந்தாலும் இந்த படத்தில் நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த முதல் அஹ், அடியை நீங்கள் எல்லாரும் ஆம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அஹ், கல்வி அப்படிங்கிறது ஆம், கிடைக்காம நமக்கு அருகிலே மிக ஆம், ஒரு நாலு மணி நேரம் பயணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் ஆம், இந்த மாதிரி கல்வி ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிற விஷயத்தை நேரடியாக அங்கே போய் இதை ஒரு படமாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் சமீப சமர்ப்பிச்சிருக்கோம். ஸோ அதை நீங்கள் எல்லாரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you. Thanks to producer and director. Thank you.
பேசுங்க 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 பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாட்னி குமார். ஆம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மூவிஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த இயரில் எனக்கு ஃபோர்த் மூவி ரிலீஸ் ஆகுது. So I'm really happy.
கொஞ்சம் சவுண்டாக பேசுவீங்களா? மனசுக்குள்ள வேணாம்.
கேட்குதா? கேட்குதா? இப்போ கேட்குதா? ஓகே. ஸோ இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. தியேட்டரில் வந்து மக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. Thank you.
வின்சு வாங்க.
ஆஹ் வந்ததற்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். சாரி, எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது, ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லணும்னா, நான் it was good and but நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. நம்மளோட லொக்கேஷன் அண்ட் ஆல் that ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அண்ட் நம்ம க்ரூ எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் that please எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Catherine வாங்க.
Catherine.
ஹாய், நான் கேத்ரின் வருணா. அண்ட் இது நான் டெபியூவாக தான் பண்ணியிருக்கேன். அண்ட் நல்ல டீம் அமைஞ்சது எனக்கு. And I am very happy to work with all of them. And தயவுசெய்து போய் பாருங்கள், ஏன்னா இது ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது படத்தில். அண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். So thank you.
Pappu. இங்கே இருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நறுவி ஒரு ஜாலியான ஒரு படமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூவே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன். யூரோப்பில் இருக்க ஒரு பாஸ்தா ஈரோட்டில் இருக்க ஒருத்தர் தான் கிடைக்கணும் அப்படின்ன மாதிரி இந்த படம் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் கிடச்சிச்சுன்னா அது வந்து ஹீரோ சார் தான். ஸோ எந்த அளவுக்கு இவர் சினிமாவோட பிரியம் அப்படின்னா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், ப்ரோ கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சாரோட ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ஒரு போலீஸாக அழைச்சிருப்பாரு. ஓ கோட்டா? இல்லை இல்லை ப்ரோ துப்பாக்கி. ஓ துப்பாக்கியா, சூப்பர். தேட்டர் என்ன படம் பார்த்தீங்க? சந்திரமுகி. அந்த அளவுக்கு சினிமாவில், சினிமா மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் ஒரு அவேவாக இருந்து ஒரு அப்பாவுக்கு ஒரு நல்ல பிள்ளையாக, ஒரு பொறுப்பான ஒரு பிள்ளையாக இருக்க ஒருத்தர் தான் வந்து ஹரிஷ் ப்ரோ. ஸோ அதை தாண்டி டாக்டராக இல்லாமல் இப்போ ஒரு ஆக்டராக அவரை நம்ம பார்க்க போகிறோம். So first best wishes bro உங்களுக்கு. அண்டு கூட நடித்த எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாலியான கொலீக்ஸ். நாங்கள்லாம் வந்து ஒரு காசே இல்லாமல் பட்ஜெட்டே இல்லாமல் எல்லாரையும் ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி கூப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி போனது தான் நாங்கள் எல்லாருமே. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு, இங்கே இருக்கிற ஒரு கேரக்டர் மிஸ்ஸிங், பிரதீப்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாப்புல, அவர் ஒருத்தர் மிஸ்ஸிங்.
யா
ஸோ அவர் மட்டும் இல்லாமல் கேஸ்ட் எல்லாருக்கும் ஒரு all the best. And director Subarak அவருக்கும் ஒரு ஆல் the best. அது இல்லாமல் வந்து செகண்ட் டைரக்டராக இருக்க எங்களுடைய ஜெய், அப்புறம் வந்து
யா நாகராஜ்
நாகராஜ். ஸோ டீம், எங்களுடைய விஷுவல் டீம் இல்லாமல் நாங்கள் ஃப்ரேமில் இருப்போம். ஃப்ரேமுக்கு பின்னாடி அட்டைக்கடி, ஒரு பக்கம் வந்து எறும்பு மாட்டுக்கடி எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களை ரொம்ப கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டது எங்களோட டீம். ஸோ ஒரு டீமோட ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ இது வெற்றி ஆயிடுச்சுன்னா எல்லா டீமுக்குமே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஸோ ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் இந்த படத்தை பார்த்து ஒரு வெற்றி படமாக ஆக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you, thank you once again. Thank you, thank you, thank you, thank you. <laughs> கொடுத்தாங்க கொடுத்தாங்க, தேடிக்கிட்டே இருந்தவங்கள தான் கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
Producer
Producer sir, producer.
அவ்வளோ அப்பாவியா இருக்கிற எதுக்கு நடிக்க ஆரம்பிங்க? எதுக்குன்னு கேட்டேன்.
அது சிறு வயசுலேருந்தே ஆசை.
இந்த குன்னூர்ல இத்தனை பொம்பளைகளை கூட்டு வந்து வச்சு நடிக்கிறேன்.
இல்லை, அவருக்கு பேஷன், அவருக்கு ஹீரோக்கு
இது யார் என்ன பேசுறது?
நடிகர்
நடிக்கணுன்றது பேஷன்.
ஃபிலிம் நடிக்கிறது ஒரு பேஷன்.
முதல்ல இந்த கதையினுடைய ஆரம்பமே சொல்லட்டுமா? ஆரம்பமே அவன் விமர்சனம் தெரியுது. அப்புறம் தான் கடைசி காட்சியில் கொள்றது வேண்டாம். எட்டாவது கிளாஸ் வரைக்கும் போய் எல்லாத்தையும் தூக்கி போடுறது இருக்கு தெரியுமா? வெயிட் பண்றதே கிடையாது.
இது வந்து இன்டீரியர் வில்லேஜில் ஃபிஃப்த் வரைக்கும் தான் இருக்குது.
வேற ஒரு நாட்டில் இருக்கா?
எட்டாவது வரைக்கும் இன்டீரியர் வில்லேஜில் வரலை.
இல்லைங்க, எட்டாவது வரைக்கும் பாஸுங்க, ஆல் பாஸுங்க.
All pass. சரி,
ஐயா
அடுத்த கேள்வி யாராவது கேட்க இருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. வாங்க. இந்த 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 படத்துல நடிக்க காரணம் என்ன உங்களுக்கு?
நறுமணமிக்க நறுமணமிக்க
ந நறுவின்றது நறுமணம் தான்.
நறுவியோடைய
குழந்தைங்கள் நறுமணமாக இருக்கணுன்றதுனால இது அந்த குழந்தைகளை நறுமணமாக நம்ம பார்க்குறோம். அதை வச்சு தான் அந்த இது கொடுத்துருக்குறோம் டைட்டில்.
இந்த பப்பு வாங்க.
ஆ வந்துட்டேன்.
இந்த படத்துல நடிக்க காரணம் என்ன? எடுத்த உடனே ரெண்டு டபுள் ஹீரோ எதனால சூஸ் பண்ணீங்க?
பேமெண்ட்டுங்க.
என்ன சொல்லிட்டீங்க போல.
சரி சரி, இல்லை இல்லை சும்மா சொன்னேன். ஜோக்ஸ் பார்ட், ஒரு நல்ல கதையில் பார்ட்டாக இருக்கிறது எப்பயுமே பிடிக்கும். ஸோ அதில் வந்து எல்லாருமே இதில் ஹீரோஸ் தான். இவங்க ஹீரோ, அவங்க ஹீரோ, இவங்க ஹீரோயின் இல்லாமல் எல்லாருமே கேரக்டராக ஒரு லைஃப் போகுன்றக்காக இதில் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்கலாம்னு சொல்லி விஷ் பண்ணதுனால தான் நான் இதில் ஒரு பார்ட்டாக இருக்கேன்.
பப்பு பப்புக்கு என்ன வயசு?
படத்துல
பாஞ்சு பதினேழு.
பப்புக்கு வந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும்.
இல்ல தொடர்ந்து செகண்ட் ஹீரோவா வருவீங்கன்னு பார்த்தா முதல் ஹீரோ எப்ப ஆவீங்க?
சீக்கிரம் உங்களுடைய எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சீக்கிரமாக ஆயிடுவேன்.
இவ்வளோ பேர் கேள்வி கேட்குறீங்க, அது போய் அவர் முதல் ஹீரோ தான்.
அப்படி இல்லை, நானும் அவங்க கூட இருந்து இங்கே இருக்கிறதுனால ரொம்ப உரிமையாக ஆசையாக கேட்குறாங்க. ஸோ இங்கேருந்து இங்கே இருக்கிறதே நான் ஒரு பெரிய ஒரு ட்ராவலாக நான் பார்க்குறேன். இதுலேருந்து ஹீரோவாக கடவுளுடைய பிளெஸ்ஸிங்கில் சீக்கிரமாக ஆயிடுவேன்.
படத்துல ஒரு சின்ன குழந்தை பச்சை கலர்ல பண்ணுறாங்க. அது எந்த, எந்த மீனிங்ல வச்சீங்க? அது சிலது வந்து எங்களுக்கு புரிதல் இல்லை, அதான் கேக்குறேன்.
அது காட்டுக்குண்டான ஒரு கடவுள்,
அது கா
காட்டுக்குள்ளார ஒரு ஒரு கடவுள் இருக்கிறதாக அந்த மக்கள் நம்புகிறாங்க.
ஒரு சக்தி, ஒரு சக்தி.
அதுதான், அது வேறு ஒன்றுமே இல்லை அதில்.
கடவுள் இருக்காரு வச்சீங்க, ஆனா கடவுள் காப்பாத்தலையே.
காட்டுக்கடவுள் காட்டுக்கடவுள் மாதவாணி வராத
அந்த ஊரில் அவங்க அதை பழகுறாங்க, அப்படியே சொல்லி பழகி இருக்கிறாங்க. அதனால அந்த வார்த்தை அப்படியே வந்திருக்குது.
இல்ல, அந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் சொல்லுது, ஒரு ஒரே சின்ன பொண்ணு மட்டும் தான் சொல்லுது.
ஆமாம்,
ஏன்னா திடீர்னு அது பேய் மாதிரி என்னன்னு தெரியல. ரெண்டாவது கதையை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்க. எ- எதுக்காக இந்த இதை பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
குழந்தைகள் படிக்க வைக்கிறது தான் இது முதல் தேரி.
அது பேக் ட்ராப்ல ஃப்ரண்ட்ல என்ன இருக்குது?
ஆமாம், அது அது அதுதான் இதில் இருக்கிறதே.
ஃபர்ஸ்ட்
குழந்தைகள் படித்து வரணும், மேலுக்கு வரணும். மலைவாழ் மக்கள் மேலுக்கு படித்தா மேலு மேலுக்கு வருவாங்க. அந்த ஒரு தேரி தான் நாங்கள் இதை வச்சு கதை எடுத்திருக்கிறோம்.
சரி, அவரை கொலை பண்ணிடுறாங்க, அவரை அந்த சின்ன பொண்ணு கொலை பண்றாங்க. மறுபடியும் ஒரு நாலு பேர் வரிசையா
அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தையும் இவரையும் கொன்னதுனால அந்த குழந்தை வந்து அந்த ஊருக்கு நான் இவங்களால ப இதாக இருக்கிறோன்னு பழி வாங்கி இருக்குது, அவ்வளோதான்.
அந்த குழந்தை ஆவியா
ஆவியாக வந்து பழி வாங்கி இருக்குது.
அதே மாதிரி இந்த ஹீரோயின் ஒவ்வொரு ஒரு டைம் இந்த இந்த அம்மா வந்து திக்கு திக்குன்னு ஆடுறாங்க, அந்த அம்மா ஒரு தடவை ஆடுறாங்க.
அது அந்த குழந்தை வந்து ஆவியாக வந்து இவங்க அதை இந்த உங்களுக்கு இந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா சொல்லுது. ஒரு ஒரு பாஸ்ட் பர்சன்ட்டு பாஸ்ட் பர்சன்ட்டுன்னு சொல்லுது. டைரக்டர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இல்லை, அதனால வர்றது.
சார் அதில் படத்தில் வந்து அஞ்சு எட்டாவது வரையும் பசங்க எல்லாருமே ஆல் பாஸ் தமிழ்நாடு.
கரெக்டு, அது ஆமாம்.
சார் நீங்களே ப்ரொடியூசரு, ஆனால் அவ்வளோ சூப்பரான கேரக்டரை வில்லனுக்கு கொடுத்துருக்கீங்க. அதான் இன்டர்வியூ பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, எப்படி அந்த கேரக்டர் கொடுக்க மனசு?
ஜிபேவில் பெறப்பட்டது.
டீச்சராக இருக்க நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். டீச்சராக நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் வகுப்படுத்தது அவர் தான்.
<laughs>
பலூனாக்காவோட
எயித்து கிளாஸ் அதெல்லாம் சொன்னாங்கல்ல, இப்போ நீங்க எடுத்துக்கிற அதே கிராமத்துல வந்து நடக்குதா? இருக்கிறாங்களா? அதே மாதிரி படிச்சுட்டு இருக்காங்களா?
எது
இப்போ நீங்க எடுத்திருக்கீங்களா ஃபிஃப்த் கிளாஸ் எல்லாம் ஒரே இதுவா?
ஆமாம்.
மாதிரி இன்னமும் அங்க கிராமத்துல பண்ணிட்டு இருக்காங்களா, படிச்சுட்டு இருக்காங்களா கேக்குறேன்.
அது நம்ம எடுத்தது வந்து ஒரு
ரெண்டு, அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு எடுக்கல, அது அன்னைக்கு அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மாடி வைப்பையாய் வந்திருக்குது, அவ்வளோதான்.
அதுவே மூடப்பட்ட பள்ளி. அது
எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்தது
அது நடந்தது. இது எல்லாமே இந்த ஸ்டோரி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி அது. ஆமாம் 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 ஆமாம்.
சார் தீரன் சார், உங்கள் போர்ஷன் அருமையாக இருந்தது. சூர்யாவுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? இவங்க ஏன் உங்கள் மேலே வந்து
அவங்க வந்து என்னோட மாமா பொண்ணு. ஸோ அதனால் சின்ன வயசுலேருந்தே என் மேலே ஆசைப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அது வந்து அவங்க வளர்ந்த அவங்க வளர்ந்தா கூட அதை மறக்கலை, அந்த ஞாபகங்கள் அப்படியே இருக்குது. அதனால் அது ஒரு அருமையான ஒரு
இந்த மேடம் ஏன் உங்களை பார்த்து அழுகுறாங்க?
அவங்களோட ட்ரீமில்
ட்ரீமில் வந்ததுனால அவங்க தேடுறாங்க, அவங்களே தே அவரை தேடி வர்றாங்க.
ஒரு பாஸ்.
ஹரிஷ்
ஹீரோயின் கொஞ்சம் சென்டரில் வாங்க.
வாங்க உள்ள வாங்க வாங்க உள்ள கம்.
அவர் கேள்வி வச்சிருக்காரு, கொஞ்சம் வாங்க. மைக் இருக்கு.
அதெல்லாம்
நல்ல மனுஷன் தான், கேட்க மாட்டார். வாங்க.
இன்டர்வியூஸ்னு வருது, மோஸ்ட்லி வந்து பெண்கள்னாவே இந்த மாதிரி அபியூஸ் தான் வருது. உங்க படத்தை என்ன காமிக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எந்த பொண்ணும் வந்து போல்டா அதை பற்றி பேசுறதே இல்லை. சமீபத்தில் வந்து நிறைய வேலையும் நடந்திருக்கு.
ம்
இன்டர்வியூ கூப்பிட்றாங்க, நாங்கள் நடிக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்றது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க முதல்ல. ஏன்னா அதானே மெயின், அதானே சொல்றீங்க.
மதனோட கேரக்டர் பத்தி தான்
கேட்கல.
மோஸ்ட்லி இந்த மாதிரி இன்டர்வியூஸ், இந்த மாதிரி போய் வேலைக்கு தேட போகிறோம், எந்த இது வந்தாலும்
சென்டர்ல வருவீங்களா?
மைக்ல பேசு.
இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது சார். சில இடத்துல அப்படி நடக்கலாம், சில இடத்துல அப்படி நடக்காம இருக்கலாம். ஸோ நம்ம எப்படி எங்கே போகிறோன்றதுல
ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளாவே நம்ம காட்டிருக்கோம், அவ்வளவுதான்.
இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவ்வளோதான் சார். Thank you.
அடுத்த கேள்வி யாருக்காவது இருக்கா?
ஆடினி வந்து நிறைய ஹீரோயினா எல்லா எல்லா படத்துலையும் ஹீரோ ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல காமெடியன் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க, என்ன காரணம்?
அவர் ஹீரோ, அவர் ஹீரோ.
சார், இதில் காமெடியன்னு யாரும் கிடையாது. எல்லாருமே ஒவ்வொ- எல்லாருமே அவங்கவுங்க ஹீரோ ஹீரோயின் தான் சார் இந்த படத்தில். இவங்க தான் ஹீரோ, இவங்க தான் ஹீரோயின் அப்படின்லாம் இல்லை. சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி எல்லாருமே அதை சுற்றி ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருக்கோம். அவ்வளோதான் சார். Thank you.
பப்புக்கு அப்படியே உங்க சாப்பாடு கேக் வச்சிருங்க.
ஆ
ஆ thank you.
So how sweet.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவியா?
நானே சொல்கிறேன், இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்.
ஒரு இருங்க, இருங்க, இருங்க.
<laughs>